கையை வைய.
இப்போ ஹரிகரன் கிராக்கர்ஸ் வந்திருக்கோம். நிறைய வெடிகள் இருக்கு, வித்தியாச வித்தியாசமான வெடிகள் இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக வெடிகளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஹரிகரன் கிராக்கர்ஸ்ல என்னென்ன வெடிகள் இருக்கு அதெல்லாம் நம்ம கேட்போம். அண்ணா வணக்கண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே. என் பேரு ஹரிகரன் அண்ணே. சிவகாசி பக்கத்துல ஹரிகரன் பட்டாசு கடை வச்சுக்கோங்கண்ணே. வணக்கம்.
அண்ணா, என்னென்ன வெடிகள்லாம் வந்திருக்கு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இதுதான் குருவி வெடிண்ணே.
குருவி வெடி, இது என்ன விலை வருது?
ஏன்னா இது பிரைஸ் வந்து 7 ரூபாண்ணே.
ஒரு ஒரு ஒரு
ஆமாம், விற்கிறது நான் விற்கிறது 5 ரூபாய்க்கு கொடுக்கணே. மற்ற கடையிலலாம் 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணே.
நீங்க 5 ரூபாயா?
ஆமாம், 5 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு
5 ரூபாங்க. இந்த ஒரு உள்ள இருக்கிறது ஒரு சரம் 1 2 3 4 5 ஒரு பாக்கெட்.
ஒரு பேக்கெட்டு. ஆமாம்,
உள்ள இருக்கிற ஒரு பாக்கெட் வந்து 5 ரூபா. சிலுக்கு தான் வந்ததுல இருந்து கண்ணா இருக்கு. சிலுக்கு சொல்லுங்க.
இது வந்து ஃப்ளவர் பாட்டு தானே இதுவும். இது வந்து கிரீன் கலர்ல வரும்ண்ணே.
ம்.
டைமிங் நல்லா அதிக டைமிங் உள்ளதுண்ணே. ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய ஒரே பொருள், பேர் வாங்கின பொருள்ண்ணே இது. 3 லட்சம் அதோட.
லட்சுமி வெடி காலங்காலமா மாறாத வெடிங்க.
ஆமாம், அதோட பெருசாக வச்சுக்கோ.
லட்சுமி வெடிக்குன்னு தனி ரசிகர் கூட்டம் இருக்கு. இது என்ன விலைன்னு வருது?
ஏன்னா ஒரு பாக்ஸ் வந்து 10 ரூபா வரும் ஒரு பாக்ஸ்.
10 ரூபா தான். லட்சுமி வெடி 10 10 ரூபா. என்ன மேடம் கையில சாக்லேட் வச்சிருந்த மாதிரி இருக்கு?
இது சாக்லேட் கிடையாது ப்ரோ, இது வெடிதான்.
ஆ ஆ
சின்ன குழந்தைகள் கூட போடலாம், கையில சுடா.
இது வந்து 30 ரூபா வரும்.
30 ரூபா ஒரு இது 30 ரூபா.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன?
இது ஃப்ளவர் பாட்டு தானே. ஹாப்பி ஹாப்பி தீபாவளி எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறதுக்காகவே இந்த இது தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளுங்க. இதை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கையை வச்சா சுடாதுங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு தான் நிறைய இருக்கு.
நிறைய
இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் என்ன ரேட் வருது?
கிஃப்ட் பாக்ஸ் தானே. இது வந்து 650 ரூபாண்ணே.
650.
ஆமாம், 41 ஐட்டம்.
41 ஐட்டம். இது
இது வந்து 51 ஐட்டம்ண்ணே. 51 ஐட்டம் வந்து 850 ரூபாண்ணே.
இதுல எத்தனை இது இருக்கு?
51 ஐட்டம்.
கிஃப்ட் பாக்ஸ்ல எத்தனை பாக்ஸ் இருக்கு?
கிஃப்ட் பாக்ஸ் வந்து 18ல இருந்து 16 ஐட்டத்துல இருந்து நம்மகிட்ட 51 ஐட்டம் வரைக்கும் இருக்கு.
எத்தனை வெரைட்டிஸ் இருக்கு? அவ்வளோ இருக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் தான் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணுங்க. மொத்தமாகவும் வாங்குங்க, சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக ஒரு 50 பேக்கு எல்லாரும் சேர்ந்தும் வாங்கிக்கலாம். அந்த வெடியை சேர்ந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்ல. உங்களுக்கு கொரியர் மூலியமா 2 நாள்ல உங்க கைக்கு கிடைச்சிரும். இந்த அவ்வளவுமே 400 ரூபா. டைகர் கா குக்கும் பெருசு.
ஓப்பன் பண்ணு வச்சுக்கோங்களேன், இதுல சென்டர்ல இருக்கும்.
ஆ சரி,
இதுல வந்து திரி இருக்குன்னு பாத்துறாங்க, திரி இருக்காது. இதுவும் ஃப்ளவர் பாட்டு தான்.
இது சொல்லுங்க, இது என்ன குடிக்கிறதுக்கு இது வச்சிருக்கீங்களா?
இது டின்பீர்ண்ணே.
தின்பீரா?
ஆமாண்ணே.
ம் ம்
ரெட் அண்ட் கிரீனு ப்ராவெட்டு எதுனாலும் வரும். என்ன டின்பீர்னு குடிக்கணும்னு நினைக்கிங்களா? அது இல்லைங்க, இது வந்து வெடிதாங்க.
<laughs> அப்படியா?
ஆமா,
தின்பீர்.
பிஜிலி பாக்கெட்டு 16 ரூபாய். இதுல எத்தனை வெடி இருக்கும்?
இதுல வந்து 70 பீஸ், 100 வந்து.
70 பீஸ் இருக்கும். 16 ரூபாய்.
இது வந்து ஃப்ளவர் பாட்னே, மண்ணால செய்யக்கூடிய சட்டி.
உண்டியல் மாதிரி இருக்கு. ஆ
இது வந்து அரை போஸ்ட்டுக்கு மேல போகும்.
ஆ
ஃப்ளவர் பாட் அதிகம், ஹேட்டு நல்ல ஹேட்டு, டைமிங் நல்லா இருக்கும். இதோட விலை வந்து எல்லாம் கொடுக்கறதோட நான் குறைச்சி உங்களுக்கு கொடுக்கேன்.
சொன்ன மாதிரி உயரமா போகுமா அப்போ?
புஷ்வானம் தான், ஒயர் அரை போஸ்ட் போகும் சுத்துறது.
ஏப்பா. இதுல என்ன?
இது வந்து மயில் பீகாக் மேஜிக்னே.
ம்
இதுல வந்து 5 இது இருக்குங்க.
ம் சரி.
இதுல 1ல பத்த வச்சா போதும்னே வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஆமா,
5லயும் ஃப்ளவர் பாட் வரும். நம்ம மயில் தோகை எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? மயில் தோகை எப்படி இருக்குமோ அதே மாதிரியே கடைசியில எண்டில் வந்து காமிக்கக்கூடிய ஒரே.
டீலக்ஸ் லட்சுமி. இது என்ன விலை வருது?
ஏன்னா இது 40 ரூபா வரும் ஒரு பாக்கெட்.
ஒரு பாக்கெட் 40 ரூபா. ஆனா வெடிக்கிற வெடி என்னெல்லாம் இருக்கு சொல்லுங்க.
என்ன வெடிக்கிற வெடி இந்த இருக்குண்ணே, குருவினே, யாரும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்கணே.
ம்
இது விற்கிறது வந்து 12 ரூபாய்க்கு விற்காங்கண்ணே.
ம்
நம்ம யாரும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்க முடியாது. 7 ரூபாண்ணே.
7 ரூபா. ம்
ஆமா, இது சவுண்டு காணாது, இதோட பெரிய சவுண்டு வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்தா இருக்கு 3.5 லட்சம். இல்ல எனக்கு இதுவும் சவுண்டு காணாது, எனக்கு இதுக்கு மேல வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்தா இருக்கு பாருங்க லேடி.
ம்
இது வெளியில வாங்கினு வச்சுக்கோங்களேன், ஒரு பாக்கெட்டோட விலை 30 ரூபா.
கடையில் வாங்க. ம் ம்
நம்ம கொடுக்கறது வெறும் 15 ரூபாய்க்கே இதை கொடுக்குறோம். இதுவும் காணல எனக்கு அப்படின்னு எடுத்து சவுண்டா வேணுமா, இந்த இருக்கு 6 இன்ச்சு பாகுபலி.
பாகுபலி.
இல்லைங்க இதெல்லாம் எனக்கு காணாதுங்க, ஊரவே கலக்கணுங்க அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருக்கு காலை சவுண்டு பட்டே கலப்புங்க.
ஆ
உங்களுக்கு ஊர்ல வில்லங்க இழுக்குன்னா அது ஒண்ணு போதுங்க. இல்லைங்க இதெல்லாம் எனக்கு என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இதுக்கு மேல வேணும்னா பேப்பர் ஃபார்ம் இந்த இருக்கு பாருங்க. இது 1/4 கிலோ, தெருவே குப்பையாக்கி போடுங்க. அந்த அளவுக்கு அதிக ஒரு வெடி போட்டா அதிக வெடி.
நம்ம தான் அதிக வெடி போட்ட மாதிரி இருக்கும்.
என்னங்க இது சிறுசா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அதோட பெருசு இந்த இருக்குங்க 1/2 கிலோ, ரொம்ப குப்பையாக்குங்க.
ம்
இல்ல இது எனக்கு காணவே காணாது, இதுக்கு மேல சவுண்டு வேணும் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
பத்தாது.
பத்தாதுன்னா ஹைட்ரோ பாம்பு இந்த இருக்குண்ணே.
ஆ
இல்லைங்க பத்தாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருக்குங்க ஏவுகணை அக்னி அப்துல் கலாம் கொடுத்தது.
ஏய் ஆ
இது அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பட்டைய கலப்புங்க.
எத்தனை கிலோமீட்டர் கேட்கும்?
இல்லைங்க இதெல்லாம் எனக்கு காணாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருக்கு டிஜிட்டல் காலை.
ஆ
இதை கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க இல்லாத வில்லங்கெல்லாம் இங்க தாங்க வருங்க.
இது என்ன ரூபாயா இருக்கு?
இது பண வெடி, வெடிச்ச உடனே பணமா பறக்கும்.
ம்
கலர் தாள் மணி பேங்க்
மணி பேங்க். வெடிச்சா இதை வச்சு வெடிச்சா வெடி வெடிச்சா உள்ள இருந்து ரோல் இருக்கு, பணமா வெளியே வருமா?
காமிச்சுடுவோம்.
முகத்தங்க காமிங்க லைட்டெல்லாம் வச்சுட்டு சக்ஸஸ் சொல்லி ஏதாவது சொல்லிட்டு வாங்க.
அண்ணா, இந்த 2024 ஸ்பெஷல் ஆஃபர் காம்போ பேக் எதுவும் வச்சிருக்கீங்களா?
அண்ணே நம்மகிட்ட இருக்குண்ணே காம்போ பேக்குண்ணே.
ம்
அதாவது 5 வகையான காம்போ பேக் இருக்குண்ணே.
ம்
முதல் காம்போ பேக் என்னன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினி ஃபேமிலி.
ம்
அதாவது ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு குழந்தை, 3 பேர் கொண்டாடுறாப்புல சின்ன காம்போ பேக் இருக்கு.
சொல்லுங்க. விலை.
அதுல வந்து 60 ஐட்டங்கள் இருக்குங்க. 60 ஐட்டமும் சிறியவர்கள் இருந்து பெரியவர் வரைக்கும் ஒரு குடும்பத்துல யார் யார் போடணுமோ அவங்கவுங்களுக்கு தேவையான பொருள் அதுல அப்படியே இருக்குங்க. இடத்துல 5500 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல நாங்க வந்து சும்மா ஆஃபர்ல 2024 ஆஃபருக்காக நாங்க குறைந்த விலையில யாரும் கொடுக்க முடியாத விலையில நாங்க கொடுக்கோங்க.
<laughs>
2999 ரூபாயில கொடுக்கோங்க. யூடியூப் சேனலை பார்த்து நீங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உங்களுக்காக குறைச்சு கொடுக்கலாம்.
இருக்கா? காம்போ பேக் தவிர்த்து வேற எதுவும் இருக்கா? ஆஃபர் இருக்கா?
இருக்குண்ணே. அதாவது நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, இல்ல நம்ம உயர் அதிகாரிகளுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிங்கன்னு சொல்லி ஒரு ஆஃபர் 31 ஐட்டம் இருக்கு. யாரும் கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுக்கணும். 31 ஐட்டம் வெறும் 300 ரூபாய்க்கே மட்டுமே நம்ம கொடுக்குறோங்க. அதே இது நீங்க 100 பாக்ஸ் 200 பாக்ஸ் மொத்தமா எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் விலை குறைச்சு உங்களுக்காக கொடுக்கலாமுங்க.
சரி.
இல்லைங்க இதோட கொஞ்சம் பெருசா கொடுக்கணும், சிறுசா கொடுத்தா நல்லா இருக்காதே, இன்னும் கொஞ்சம் பெருசா கொடுக்கணும்னு நினைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தா இருக்குங்க. நம்ம திருப்பதி வந்துட்டாருங்க. இவர் வந்து 41 ஐட்டம், 41 ஐட்டம், 48 கரெக்டா சுத்தமான பொருளா இருக்கும், தரமா இருக்கும். அவரு எந்த ஒரு சோடா போனாலும் சரி கம்பெனி பொறுப்பு ஏத்துக்கிடும். இதோட கொஞ்சம் பெருசா கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருக்காருங்க நம்ம கிருஷ்ணர். நம்ம கிருஷ்ணர் வந்து 51 ஐட்டங்க. இதவே நீங்க கொடுக்கலாம். இதுவே ஒரு ஃபேமிலிக்கு தேவையானது கரெக்டான பொருள் இதுல இருக்குங்க. A to Z வரைக்கும் நீங்க போட்டுக்கலாங்க.
ஆனா இந்த வீடியோ பார்த்துட்டு நேர்ல வந்து வாங்குறவங்க வாங்கிடுவாங்க. ஆன்லைன் சர்வீஸ் உண்டா? பேமெண்ட் ஆன்லைன் மூலியமா உங்ககிட்ட பண்ணிட்டு நான் வெடி வாங்கிக்கலாமா? நேர்ல வர முடியாதவங்களுக்கு நீங்க கொரியர் சர்வீஸ் பண்ணி கொடுக்கீங்களா?
கண்டிப்பான முறையில பார்சல் சர்வீஸ் நம்மகிட்ட உண்டுங்க. இவர் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துக்குமே நம்ம பார்சல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குங்க. அதுல இருக்கு காம்போ பேக், 5 வகையான காம்போ பேக் இருக்குங்க. 5 வகையான காம்போ பேக் வேண்டாம் எனக்கு, வேற வேற வேணாம், வெடிகள் எனக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன். வேற வேற வெடிகள் இல்லாம உங்களுக்கான தேவையான வெடி என்னென்ன பர்ச்சேஸ் சொல்லிருக்கீங்களோ ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு பேமெண்ட் பண்ணி கரெக்டா 12 மணி நேரத்துல உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருங்க. அதாவது உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல போட்டுட்டோங்க. கரெக்டா போட்டு கரெக்டா 2 நாள் தாங்க, 2 நாள்ல உங்க கையில கிடைக்கும். கிடைக்கலன்னா அதோட பொறுப்பு வந்து சேரம் தண்டிக்கும், அதோட பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. இந்த இருக்குங்க பேட்டு, பெரிய பேட்டு. இப்படி தனியா வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கையில படாத ஒண்ணு சேப்புங்க. இப்படி கீழே வச்சு இதுல பங்க்சிங் பண்ணி இதுல வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலர் கலர் புகையா வருங்க. இது இப்போ உள்ள ட்ரெண்டுங்க.
அணுகுண்டு தானே?
அது இது வந்து ஒரு டப்பா 150 ரூபா வரும்.
இதுல இது எவ்வளவு? ரெண்டு ஒரு டப்பா. ஒரு டப்பாவே 150 ரூபா. எத்தனை இது இருக்கு?
10 இருக்கும், 10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் சேர்ந்தது 150 ரூபா. ஆனா சின்ன குழந்தைகள் வெடிக்கிற வெடி என்னெல்லாம் இருக்குண்ணே? அதாவது வெடிக்க கூடாது, கையில வச்சு பயம் இல்லாம வெடிக்கிறாப்புல வெடி என்னெல்லாம் நம்மகிட்ட இருக்கு?
இது ஃப்ளவர் பாட்டுண்ணே. இது ஃப்ளவர் பாட்டு வந்து ஸ்பெஷல்ண்ணே.
சரி.
இது வந்து வந்து புஷ்வானம் தான்.
ம்
இல்லைங்க இதோட கொஞ்சம் பெருசா கொடுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இந்த இருக்கு அசோகா. இல்லைங்க இதோட கொஞ்சம் பெருசா கொடுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த இருக்குங்க கலர் கோட்டி.
ம்
ஏங்க இதெல்லாம் பழைய மாடலுங்க, இதோட இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கா?
ம்
இந்த இருக்கு பாருங்க கலர் கோட்டி டீலக்ஸு.
ம்
இல்லைங்க சின்ன பிள்ளைய கையில வச்சு எதுவும் போடுறாப்புல செய்யறாப்புல எதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமே இது வந்து எந்த ஒரு பாதிப்பு வராது. ஏன்னா தனியா வச்சிருப்போம். அது மாதிரி இங்க வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்க வந்து கம்பி வந்து இது போட்டிருக்கு, கைக்கும் வராது.
கைக்கு வராது. நேர்களே, இவ்வளவு நேரம் எல்லா வெடியும் பார்த்தீங்க. உங்களுக்கு எந்த வெடி பிடிச்சிருக்கோ ஆர்டர் பண்ணுங்க. காம்போ பேக் வேணுமா ஆர்டர் பண்ணுங்க. இல்ல எனக்கு காம்போ பேக் வேண்டாம், இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் தான் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணுங்க. மொத்தமாகவும் வாங்குங்க, சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். இல்ல மொத்தமா ஒரு 50 பேக்கு எல்லாரும் சேர்ந்தும் வாங்கிக்கலாம். அந்த வெடியை சேனலை சொல்லி வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஆஃபர் காத்திருக்கு.
ஹரிகரன் பட்டாசு கடையின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பார்த்து வெடிங்க, சந்தோஷமாக வெடிங்க, கேர்ஃபுல்லாக வெடிங்க. Bye bye.